வணக்கம் மக்களே, நான் உங்கள் யூடியூப் சேனல் ஏழையின் சிரிப்பில் இருந்து வாசுதேவன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன தலைப்பை பற்றி விவாதிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் படிக்கிற பெண் குழந்தைகள் குறைந்தபட்சம் ஒரு 6வதுலேருந்து கல்லூரி செல்லும் மகளிராகட்டும் அல்லது பணிக்கு செல்லும் மகளிராகட்டும், வீட்டு வேலை செய்கிறவங்க மகளிராகட்டும், யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நம்ம அக்கா, நம்ம பொண்ணு, நம்ம தங்கச்சி, நம்ம அம்மா, நம்ம சித்தி, நம்ம அத்தை, யாராக இருந்தாலும், எத்துணை வயதுள்ள மகளிராக இருந்தாலும், அது பணிக்கு செல்வதாகட்டும், படிக்க செல்வதாகட்டும், கல்லூரி செல்வதாகட்டும், வேலைக்கு செல்வதாகட்டும், யாராக இருந்தாலும் கையில் ஃபோன் எடுத்துன்னு போவாங்க. ஏதோ ஒரு சின்ன பேக், சாப்பாடு பேக்கு ஏதோ ஒன்று எடுத்துன்னு போவாங்க. கல்லூரிக்கு போகிறவங்க காலேஜ் பேக் எடுத்துன்னு போவாங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்க, விவரம் தெரிந்த குழந்தைகள் ஒரு 6வதுலேருந்து விவரம் தெரிய ஆரம்பிச்சிருங்க. அப்படி அத்துணை குழந்தைகளும் பள்ளிக்கு செல்லும்போது, கல்லூரிக்கு செல்லும்போது, பணிக்கு செல்லும்போது, வீட்டு வேலைக்கு செல்கின்ற மகளிராகட்டும், அத்துணை பேரிடமும் இன்றைய நவீன உலகத்தில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு எதிராக நம் குழந்தைகள் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால், சின்னதாக பேனா கத்தி வருங்க. அந்த பேனா கத்தி திறந்தால் ஒரு சின்னதாக பிளேடு மாதிரி இருக்கும். அதை வந்து அவங்க தற்காப்புக்காக கையிலையோ பேக், அதாவது அந்த பேக்லேயோ இல்லை சின்ன பர்ஸ்லேயோ வச்சுக்கின்னு போகுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எதுக்குப்பா இதெல்லாம்? நான் நாட்டில் அவ்வளோ அழிஞ்சு போச்சு உலகம், இன்னும் அவ்வளோவா இருக்குது, இன்னும் அவ்வளோவா உலகம் கெட்டு போய் கிடக்குதுன்றீங்களா? நான் கெட்டு போகிறதுக்காக நடந்ததுக்காக சொல்லலைங்க, தங்களை தற்காத்து கொள்வதற்காக. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு அவசரத்துக்கு ஒரு பேனா கத்தின்றது சின்ன ஆயுதம் கூட ஒரு மிகப்பெரிய செயலை வந்து செயல்படுத்தும். அதனால் பெண்களே, தோழிகளே, தங்கைகளே, சகோதரிகளே, தாய்மார்களே, நீங்கள் எங்கு பணிக்கு சென்றாலும் உங்களுடைய பேக்கிலோ உங்களுடைய மணி பர்சிலோ சின்னதாக பேனா கத்தி ஒன்றை அவசரத்திற்கு வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உதவும். அது ஏதோ ஒரு ஆண் துணையாகட்டும், ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கும்போது உங்களை தற்காத்து கொள்ள அந்த சின்ன பேனா கத்தி உங்களுக்கு உபயோகப்படும். இதை வந்து தவறான கண்ணோட்டத்திலேயோ தவறு நடக்க போகுதுன்றதுக்காக வச்சுக்கணும்னு சொல்லலைங்க. எல்லாத்துக்கும் சேஃப்டியாக ஒரு மொபைல் எப்படி வெளியில் போனால் ஒரு அவசர ஆபத்து கூப்பிட்றதுக்கு ஃபோன் கையில் எடுத்துகிட்டு போகிறோமோ, அதேமாரி பெண் குழந்தைகள், கல்லூரிக்கு போகிற மகளிர்கள் எல்லாருமே வந்து சின்னதாக ஒரு பேனா கத்தியை வந்து மடித்து வச்சுக்கோங்க பர்ஸில். உங்கள் ஆபத்துக்கு அது உதவும், உங்களை தற்காத்து கொள்ள அது உதவும் என்று பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.